வழி இந்த பக்கம் நினைச்சேன்.
பேச வரீங்களா? பேசுறாங்களா? ஓகே, ஹேண்ட் மைக் கொடுப்போம். இது நான் மைக் கொடுக்குறேன். So hi.
Hi.
ஹாப்பியா படத்துல நடிச்சது?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? என்ன கேரக்டர் கொடுத்தாங்க உங்களை? என்ன பண்ண சொன்னாங்க படத்துல? என்ன பண்ணீங்க நீங்க?
பலூன்.
பலூன் கீழே வச்சுட்டாதான் அவங்க தெரியும் கேமரால உங்க ஃபேஸ் எல்லாம் தெரியாது. என்ன பண்ணீங்க எங்க படத்துல? என்ன பண்ணீங்க?
ஆக்டிங் பண்ண.
யார் சொல்லி கொடுத்தா ஆக்டிங்?
அம்மா.
அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? நீங்க சமத்தான பாப்பாவா? சரி, நீங்க யாருக்கா thanks சொல்லணுமா?
அம்மா.
யாருக்கு?
எல்லாரும் பாருங்க.
அங்க பார்த்து எல்லாரும் எங்க படத்தை வந்து பாருங்க சொல்லி.
எல்லாரும் பண்ணி பாருங்களே.
So cute, thank you. நீங்க பேசுறீங்களா? ஹாய்.
ஹாய், என் பேர் நிஹாரிகா. பிடிச்சிருந்துச்சு. நிலா. மே 9 படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தேட்டர்ல பாருங்க.
Thank you.
இந்த நிஹாரிகாவே தான் என்னோட கைக்குட்டை ராணி. இந்த பாப்பா தான். இந்த படத்தில் நடிக்கும் போதுதான் இந்த பாப்பாவை பார்த்தேன். ஒரு அற்புதமான ஒரு குழந்தை நட்சத்திரம் இது. பயங்கரமான நடிப்பு, ரொம்ப ஃபோக்கஸ்டான ஒரு குழந்தைய பார்த்தேன். இவதான் என்னோட கைக்குட்டை ராணி. இவதான் என்னோட ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கா. ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கா. இவளுக்கு வந்து நார்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து சிறந்த குழந்தை கான விருது இப்ப வந்திருக்குது. படத்தை பாருங்கன்னு சொல்லுங்க.
படத்தை பாருங்க.
மே 9 ரிலீஸ் ஆக போகுது.
மே 9 ரிலீஸ் ஆக போகுது.
Nizharkudai குடும்பத்தோட எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
Nizharkudai. குடும்பத்தோட எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
Thank you.
Thank you.
Very okay. ரெண்டு குழந்தை பேசுற மாதிரி இருந்ததுங்க. Thank you.